ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ரம்யா ஃப்ரம் Wildturmeric. இந்த வீடியோவில் மருகு இயற்கையான முறையில் போக்கும் 5 வீட்டு வைத்தியங்கள் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஆப்பிள் சைடர் வினிகரில் உள்ள ஆசிட் மருகு இயற்கையான முறையில் போக்கும். தினமும் ஒரு தடவை ஆப்பிள் சைடர் வினிகரை பஞ்சால தொட்டு மருகு மேலே வச்சுட்டு வாங்க. கொஞ்ச நாட்களிலேயே மருகு காஞ்சு விழுந்துரும். வைட்டமின் இ ஆயில் ஒரு பவர்ஃபுல் ஆன்டிஆக்சிடென்ட். அது மருகு இயற்கையான முறையில் போக்குறதுக்கு பெரிதும் உதவும். எல்லா மருந்து கடைகளிலும் விற்கப்படும் வைட்டமின் இ கேப்சூல் வாங்கி கட் பண்ணி உள்ளே இருக்கிற ஆயிலை மருகு மேலே தடவுங்க. தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்கன்னா மருகு சீக்கிரமே விழுந்துரும். பூண்டில் உள்ள என்சைம்கள் மருகு இயற்கையான முறையில் விழுக வைக்கும். ஒரு பூண்டு பல்ல தோலுரிச்சு தட்டி மருகு மேலே 10 மாரி தினமும் ஒரு தடவை போடுங்க. சில நாட்களிலேயே மருகு விழுந்துரும். சோற்றுக்கற்றால மருக போக்குறதுல வல்லது. ஒரு சோற்றுக்கற்றால மடலை எடுத்து ரெண்டா கட் பண்ணி உள்ள இருக்கிற ஜெல்லை தினமும் மருகு மேல அப்ளை பண்ணிட்டு வாங்க. சில நாட்களிலேயே மருகு விழுந்துரும். டீ ட்ரீ ஆயில் ஒரு நேச்சுரல் ஆன்டிசெப்டிக். அது மருக இயற்கையான முறையில போக்கும். டீ ட்ரீ ஆயில் யூஸ் பண்றதுக்கு பஞ்ச தண்ணீர்ல நனைச்சு பிழிஞ்சுக்குங்க. பின்ன 2 சொட்டுக்கள் டீ ட்ரீ எசென்ஷியல் ஆயில் விட்டு மருகு மேல வைங்க. தினமும் செய்துட்டு வந்தீங்கன்னா மருகு சீக்கிரமே விழுந்துரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். தொடர்ந்து ஹெல்த் அண்ட் பியூட்டி வீடியோஸ் பார்க்க Wildturmeric சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.